ஹலோ வியூவர்ஸ், தமிழக வெற்றிக் கழகம் கட்சியின் இரண்டாவது மாநில மாநாடு நேற்று மதுரையில் நடந்தது. லட்சக்கணக்கான தவெக தொண்டர்கள் இதில் உற்சாகமாக கலந்து கொண்டார்கள். அவர்கள் மத்தியில் பேசிய விஜய், ஆண் சிங்கம் வேட்டையாட மட்டும்தான் வெளியே வரும் என தன்னை சிங்கத்தோடு ஒப்பிட்டு பேசியிருந்தார். அவரது இந்த பேச்சு ட்ரோல்களை சந்திக்க ஆரம்பித்திருக்கிறது. அரசியல் பிரவேசம் செய்திருக்கும் விஜய் தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாவது மாநாட்டினை மதுரையில் நேற்று நடத்தினார். மாநாடு ஏற்பாடுகள் எல்லாம் மும்முரமாக நடந்தாலும் 100 அடி கொடிக்கம்பம் சரிந்து விழுந்து கார் சேதமடைந்ததிலிருந்து இந்த தவெக மாநாடு ஊடக வெளிச்சத்தை மேற்கொண்டு பெற்றது. நல்வாய்ப்பாக கார் மட்டும் டேமேஜ் ஆனது, வேற எந்த உயிரும் பலியும் நடக்கவில்லை. லட்சக்கணக்கான தொண்டர்கள் இதில் கலந்து கொண்டார்கள். உணவு, கூழ் உள்ளிட்டவைகள் எல்லாம் விலைகள் எல்லாம் அதிக அளவில் இருந்ததாக மாநாட்டில் கலந்து கொண்டவர்கள் கூறினார்கள். இது ஒரு பக்கம் இருக்க, நீலகிரியை சேர்ந்த இளைஞர் ஒருவர் கூட்ட நெரிசலால் மூச்சு திணறல் ஏற்பட்டது. மாநாட்டு திடலில் வைத்து அவருக்கு முதலுதவி செய்யப்பட்டு ஊருக்கு அனுப்பி வைக்கப்பட்டாலும் பேருந்தில் செல்லும் போது மீண்டும் மூச்சு திணறல் ஏற்பட்டது. உடனடியாக மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்டாலும் அவர் உயிரிழந்தார். அதே போலவே ஏகப்பட்ட சேர்களையும் தொண்டர்கள் சேதமாக்கினார்கள். இதெல்லாம் நடந்திருக்கும் நிலையில் மாநாட்டின் விஜயின் பேச்சும் அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது. தங்களது எதிரி பாஜகவும் திமுகவும் தான் என்பதை இதிலும் உறுதிப்படுத்தி இருக்கிறார். அதே போலவே 234 தொகுதிகளுக்கும் நானே வேட்பாளர் எனவும் அறிவித்து இருக்கிறார். இவை தவிர்த்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினை uncle it's very wrong uncle என பேசியது திமுகவினரிடமும் சில பத்திரிகையாளர்களிடமும் கொந்தளிப்பையும் ஏற்படுத்தி இருப்பது குறிப்பிடத்தக்கது. அவரது பேச்சிற்கு கண்டனங்களும் எழ தொடங்கி இருக்கின்றனர். அவர் பேசுகையில், நான் சினிமாவில் மார்க்கெட் போன பிறகு அரசியலுக்கு வரவில்லை, உச்சத்தில் இருக்கும் போதேதான் வந்திருக்கிறேன் என தெரிவித்திருந்தார். இதனை கவனித்த ரசிகர்களோ கமலை தான் மறைமுகமாக விமர்சித்து இருக்கிறார் என்று கூற ஆரம்பித்திருக்கிறார்கள். மேலும் சென்னை விமான நிலையத்தில் வைத்து கமலிடம் இது குறித்து கேள்வி கேட்கப்பட்டது. அதற்கு முகவரி இல்லாத கடிதத்திற்கு நான் எப்படி பதில் எழுத முடியும் என்று கூறி சென்றார். விஜயின் பேச்சில் ஹைலைட் ஆகும் விஷயங்களில் ஒன்று அவர் தன்னை சிங்கத்தோடு ஒப்பிட்டு பேசியதுதான். அவர் மக்களை சந்திப்பதே இல்லை, ஒர்க் ஃப்ரம் ஹோம் அரசியல் செய்கிறார் என்று கிண்டல்கள் எழுதியிருக்கும் நிலையில் நேற்றைய மாநாட்டில் சிங்கம் வேட்டையாட மட்டும்தான் வெளியே வரும், தன்னை விட பெரிய சைஸில் இருக்கும் விலங்குகளை தான் சாப்பிடும் என்று பேசியிருந்தார். அவரது இந்த பேச்சு ட்ரோலை சந்திக்க ஆரம்பித்திருக்கிறது. இந்த நிலையில் பம்பல் கே சம்மதம் படத்தில் ஆண் சிங்கம் பற்றி கமல் பேசியிருக்கும் கிளப்பிங் ட்ரெண்டாக ஆரம்பித்திருக்கிறது. மேலும் இது போன்ற பல முக்கியமான தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.